வணக்கம். நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் அந்த பாடத்தலைப்பிலிருந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் மிகவும் முக்கியமான ஒரு பாடத்தலைப்பு. இது போட்டித் தேர்வுகளுக்கு மிகவும் பயனுள்ள வகையில் அமையக்கூடிய ஒரு பாடத்தலைப்பு. இந்த நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் என்ன சொல்லுது? இது முதன் முதல்ல 1986ஆம் ஆண்டு இந்திய பாராளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்டது. இது நுகர்வோர் உரிமைகளுடைய மகா சாசனம் அப்படின்றாங்க. 1986ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் நுகர்வோரினுடைய உரிமைகளின் மகா சாசனம் அப்படின்றாங்க. அந்த சட்டம் ஏறக்குறைய 2019ஆம் ஆண்டு வரையும் செயல்பாட்டில் இருந்தது. அதுக்கடுத்தது வணிகத்திலையும் வியாபாரத்திலையும் தயாரிப்பு முறைகளிலும் பல்வேறு மாற்றங்கள், தொழில்நுட்ப முறைகளில் வளர்ச்சிகள் கண்டதுனால வியாபாரத்தில் மாற்றங்கள் ஏற்பட்டது, தயாரிப்பு முறைகளில் மாற்றம் ஏற்பட்டது. அதனால் அந்த சட்டத்தை மாற்ற வேண்டிய ஒரு அவசியம் ஏற்பட்டது. அதனால் 2019ஆம் ஆண்டு கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட், நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் 2019 அப்படின்னு ஒரு சட்டத்தை இயற்றுறாங்க 2019. அப்போது 1986இல் இருந்த சட்டம் ரத்து செய்யப்படுது. 1986இல் இருந்த சட்டம் ரத்து செய்யப்பட்டு 2019ஆம் ஆண்டு சட்டம் நடைமுறைக்கு வருது. இது இந்திய பாராளுமன்றத்தில் 2019ஆம் ஆண்டு நிறைவேற்றப்பட்டது. இந்த சட்டம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது அப்படின்னு பார்க்கும்போது அதாவது ஆகஸ்ட் 9, 2019 இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டது 2019. ஆனால் இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு அப்படின்னு பார்க்கும்போது ஜூலை 20, 2020 தான் வருது. ஜூலை 20, 2020 தான் இது நடைமுறைக்கு வருது. இயற்றப்பட்டது 2019, ஆனால் நடைமுறைக்கு வந்தது ஜூலை 20, 2020. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நுகர்வோர்னா யார், நுகர்வோருடைய உரிமைகள் என்னென்னன்றதையும் சொல்கிறாங்க. அப்புறம் நுகர்வோருடைய உரிமைகளை எப்படி பாதுகாக்கணும், எந்தெந்த அமைப்புகளை ஏற்படுத்தி பாதுகாக்கணுன்ற விவரங்களையும் அதில் சொல்லியிருக்காங்க. முதல்ல நுகர்வோர்னா யாருன்னா, சொந்த பயன்பாட்டுக்காக விலை கொடுத்து ஒரு பொருளை வாங்கியிருந்தால் அவர் வந்து நுகர்வோர். இலவசமாக ஒரு கொடுத்தா அது நுகர்வோர் கிடையாது. சொந்த பயன்பாட்டுக்காக விலை கொடுத்து வாங்கப்பட்ட ஒரு பொருள் எதுவோ அதுதான் அவர் தான் நுகர்வோர் அப்படின்னு பேர். அந்த நுகர்வோருடைய உரிமைகள் மொத்தம் 6 உரிமைகள் இருக்குது. அது பாதுகாப்பு உரிமை ஒன்று, அந்த பொருளை வாங்கினதுனால ஒரு பாதுகாப்பு இருக்கணும். ரெண்டாவது வந்து தகவலை பெறக்கூடிய உரிமை ஒன்று இருக்கணும். பாதுகாப்பு உரிமை இருக்கணும், தகவலை பெறக்கூடிய உரிமை இருக்கணும், தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை, பொருளை வந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை இருக்கணும். அப்புறம் வந்து கேட்கப்படும் உரிமை, பொருளை வந்து எப்படி இருக்குது, எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கப்படும் உரிமை இருக்கணும். குறை தீர்க்கும் உரிமை இருக்கணும். அதுக்கு அடுத்ததாக நுகர்வோர் கல்வி உரிமை. இந்த 6 விதமான உரிமைகள் வந்து ஒவ்வொரு நுகர்வோர்களுக்கும் உண்டு. இதை தான் இந்த நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் வந்து தெளிவுபடுத்தியிருக்கு. அதே நேரத்தில் இந்த நுகர்வோர் வந்து ஒரு பாதுகாப்பு சட்டம் இயற்றப்படுவதற்கு அதனுடைய வரலாறு பற்றி பார்க்கும்போது, முதல்ல அமெரிக்காவில் வந்து நுகர்வோர் இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டது. அமெரிக்காவில் தான் முதல் முதல் நுகர்வோர் இயக்கங்கள் தோற்றுவிக்கப்பட்டது. நுகர்வோருடைய உரிமைகளை பாதுகாக்க பல்வேறு அமைப்புகள் ஏற்படுத்தப்பட்டது. அதற்கு வந்து முன்னின்றவர் வந்து அமெரிக்காவை சேர்ந்த ரால்ஃப் நாடன் அப்படின்றவர் தான் வந்து நுகர்வோர் இயக்கத்துக்கு முன்னின்று அந்த நாட்டில் வந்து நுகர்வோர் இயக்கத்தை வெற்றி அடை செய்தார். அதனால தான் அவர் நுகர்வோர் இயக்கத்துடைய தந்தை அப்படின்னு சொல்கிறோம். அமெரிக்காவை சேர்ந்த ரால்ஃப் நாடன் அவர் தான் வந்து நுகர்வோர் இயக்கத்துடைய தந்தை அப்படின்னு சொல்லிட்டு அவரை சொல்லலாம். இந்தியாவில் வந்து நுகர்வோர் இயக்கத்தை யார் வந்து வெற்றி அடை செய்தது அப்படின்னு பார்க்கும்போது 1983 பிரதீப் மேத்தா, ராஜஸ்தானை சேர்ந்த பிரதீப் மேத்தா என்பது நுகர்வோர் இயக்கத்துக்காக ஒரு அமைப்பை வந்து உருவாக்குறார். அது கட்ஸ்ன்ற ஒரு அமைப்பு, கன்சியூமர் யூனியன் ட்ரஸ்ட்டு சொசைட்டி அப்படின்னு சொல்லிட்டு நுகர்வோர்களை பாதுகாப்புக்காக கட்ஸ்ன்ற ஒரு அமைப்பு உருவாக்குறாரு. அதன் மூலம் வந்து நுகர்வோர்களுடைய பாதுகாப்புக்கு உறுதி செய்கிறார். இது வந்து நான் வாலண்டரி அரசு சாரா ஒரு அமைப்பாக செயல்படுது. அதுக்கப்புறம் அரசு வந்து நுகர்வோர் பாதுகாப்பினுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் 1986 இயற்றுது. அந்த சட்டம் இயற்றப்படுறதுக்கு இவர் மிக பங்காற்றியவர். நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் 1986 இயற்றப்படுவதற்கு முக்கிய பங்காற்றியவர் யாருக்குன்னா வந்து பிரதீப் மேத்தா தான். அது மட்டும் இல்லாமல் காம்படிஷன் ஆக்ட், போட்டி சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு 2002ஆம் ஆண்டு இயற்றப்படுது. அந்த சட்டமும் இயற்றப்படுவதற்கு முக்கிய காரணமாக அமைகிறவர் வந்து இந்த பிரதீப் மேத்தா தான். அதனால் இந்தியாவினுடைய நுகர்வோர் இயக்கத்தினுடைய தந்தை அப்படின்னு கேட்டால் யாருன்னு கேட்டாங்கன்னா பிரதீப் மேத்தான்னு சொல்லணும். உலக அளவில் நுகர்வோர் இயக்கத்துடைய தந்தை அப்படின்னு கேட்டால் ரால்ஃப் நாடன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். இந்த நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம், போட்டி சட்டம்லாம் ஏற்றதுனால இவர் இதனுடைய முன்னோடியாகவும் கருதப்படுகிறார். இப்போ 2019ஆம் ஆண்டு நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்டது. அதன் மூலம் என்ன அதனுடைய சிறப்புகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது முதல் சிறப்பு என்னென்னா, மத்திய நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையம் அப்படின்னு ஒன்று ஏற்படுத்துகிறாங்க. அந்த சட்டத்தில் மத்திய நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையம் ஒன்று ஏற்படுத்துகிறாங்க. இதுதான் வந்து ஒரு ரெகுலேட்டரி ஆர்கனைசேஷன்.
எல்லா நுகர்வோர் அமைப்புகளையும் கட்டுப்படுத்துறது, ஒழுங்குபடுத்துறது, முறைப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு தான் வந்து மத்திய நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையம். இப்போ எப்படி வந்து ட்ராய் அப்படின்னு ஒன்று இருக்கும், ரிசர்வ் பேங்க் எப்படி இருக்குது? ரிசர்வ் பேங்க் வந்து ஒரு ஒழுங்குமுறை ஆணையம், ஒரு ஒழுங்குமுறை அமைப்பு தான். வங்கிகளை எல்லாத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. அதே மாதிரி வந்து ட்ராய்னு ஒன்று இருக்குது. ட்ராய்னா வந்து டெலிகம்யூனிகேஷனை ஒழுங்குபடுத்தப்பட்ட ஒரு அமைப்பு. அந்த மாதிரி வந்து இந்த கன்சியூமர் நுகர்வோர் அமைப்புகளை ஒழுங்குபடுத்தக்கூடிய அமைப்பு எதுனா வந்து இந்த மத்திய நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையம் பேர். இது வந்து கமிஷனர் தலைமையில் இந்த ஆணையம் வந்து அமைக்கப்பட்டிருக்கும். இந்த ஆணையம் என்ன பண்ணுதுன்னா வந்து நுகர்வோருடைய உரிமைகளை பாதுகாக்குது முதல் வேலை. ரெண்டாவது வேலை வந்து தவறான பொருட்களை அளிக்கும் விளம்பரங்களை வந்து தவறான பொருட்களுக்கான விளம்பரங்களை இது வந்து கடுமையாக வந்து எதிர்க்குது. அது மாதிரி சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள், தவறான விளம்பரங்களுக்கு எதிரான சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் மேற்கொள்ள இந்த ஆணையம் வந்து முன்னின்று செலுத்துது. அதே நேரத்தில் தவறான பொருட்களை ஊக்குவிப்பு செஞ்சாலும் சரி, தவறான பொருட்களை ஊக்குவிப்பு செய்து அதை விற்கிறாங்கன்னா அதை வந்து கண்டுபிடிச்சி அந்த எந்த நிறுவனத்துக்கு ரூபா 10 லட்சம் வரை அபராதம் விதிக்கக்கூடிய அதிகாரம் இந்த ஆணையத்துக்கு உண்டு. தவறான பொருட்களை விற்பனை செஞ்சு சமூகத்துக்கு கேடு விற்கக்கூடிய பொருட்களை விற்பனை செய்வதனால இதனால் ஏற்படக்கூடிய விளைவுனால இந்த ஆணையம் வந்து என்ன பண்ணுதுன்னா வந்து அந்த நிறுவனத்துக்கு வந்து 10 லட்சம் வரையும் அபராதம் அளிக்கக்கூடிய ஒரு தகுதி வந்து இந்த நிறுவனத்துக்கு இருக்குது. அதே நேரத்தில் ஒரு நுகர்வோருக்கு என்ன உறுதி கொடுக்குதுன்னா, ஒரு தவறான பாதுகாப்பற்ற ஒரு பொருளை ஒரு நுகர்வோர் வாங்கினார்னா அது பற்றிய புகாரை அந்த நிறுவனத்துக்கு தெரிவிக்கணும். அந்த நிறுவனத்துக்கு தெரிவித்த 48 மணி நேரத்தில் அந்த நிறுவனம் அந்த புகாரை வந்து ஒப்புதல் பட்டு அந்த புகாருக்கு ஒப்புதல் அளிக்கணும். 48 மணி நேரத்துக்குள்ள அந்த நிறுவனம் வந்து ஒப்புதல் அளிக்கணும். அந்த ஒரு கண்டிஷனையும் இதில் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தயாரிப்பு தரத்தில் ஏதாவது ஒரு குறைபாடு இருந்தாலும் சரி, சேவையில் குறைபாடு இருந்தாலும் சரி, தவறான விளம்பரத்துக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளவும் இந்த அமைப்பு ரொம்ப பயன்படுது. அதே மாதிரி ஆன்லைன் வர்த்தகத்தில் முறைகேடு ஏற்பட்டாலும் சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கு இந்த ஆணையம் வந்து உதவிகரமாக இருக்கும். அதே இ வர்த்தகம், இ காமர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த இ காமர்ஸ்லேயும் வந்து ஒழுங்குபடுத்துது. அதில் முறையற்ற வணிக நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துது. இந்த போன்ற பல பிரச்சனைகளுக்கு இந்த ஆணையம் வந்து முன்னின்று செயல்படுத்துது. அப்போ நுகர்வோர் ஆணைய, நுகர்வோர் பாதுகாப்பினுடைய முக்கியமாக இருக்கிறது ஒரு ரெகுலேட்டரி பாடியாக இருக்கிறது வந்து இந்த மத்திய நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இது வந்து கமிஷனர் தலைமையில் இது இருக்கும். இதுக்கு அடுத்தது அமைச்சர்கள் மத்தியிலான ஒரு அமைப்பு இருக்குது. அது என்னென்னா வந்து கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் கவுன்சில் அப்படின்னு சொல்லிட்டு நுகர்வோர் பாதுகாப்பு கவுன்சில். நுகர்வோர் பாதுகாப்பு கவுன்சிலும் இந்த ஏற்படுத்த இந்த சட்டம் வந்து வழிவகை செய்திருக்கு. அந்த நுகர்வோர் பாதுகாப்பு கவுன்சில் எப்படின்னா, மத்திய அளவில் ஒரு நுகர்வோர் பாதுகாப்பு கவுன்சில், மாநில அளவில் ஒரு நுகர்வோர் பாதுகாப்பு கவுன்சில், அதுக்கப்புறம் மாவட்ட அளவில் நுகர்வோர் பாதுகாப்பு கவுன்சில். இதுக்கு வந்து மத்திய நுகர்வோர் பாதுகாப்பு கவுன்சிலுக்கு வந்து சார்ந்த துறையுடைய அமைச்சர் வந்து தலைவராக இருப்பார். மாநில நுகர்வோர் பாதுகாப்பு கவுன்சிலில் சார்ந்த துறையோட மாநில அமைச்சர் வந்து தலைவராக இருப்பார். மாவட்ட நுகர்வோர் பாதுகாப்பு கவுன்சிலுக்கு வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து தலைவராக செயல்படுவார். இதனுடைய கூட்டம் வருஷத்துக்கு 2 முறை கண்டிப்பாக அந்த கவுன்சிலோட கூட்டம் நடைபெறணும்னு சொல்லிட்டு அந்த சட்டத்தில் சொல்லியிருக்கு. அதே நேரத்தில் தேசிய நுகர்வோர் ஹெல்ப்லைன் சொல்லுவாங்க, கன்சியூமர் ஹெல்ப்லைன். அது தேசிய அளவில் இருக்குது, மாநில அளவில் இருக்குது, மாவட்ட அளவில் இருக்குது. ஒரு நுகர்வோர் வந்து தன்னுடைய புகாரை தெரிவிக்க இந்த ஹெல்ப்லைனை பயன்படுத்திக்கலாம். இந்த ஹெல்ப்லைன் மூலம் புகாரை தெரிவிச்சுக்கலாம். அதாவது வந்து நுகர்வோருக்கு தேவையான விவரங்களையும் இப்போ பொருளை பற்றியான விவரங்களையும் தெரிந்து கொள்ள இந்த ஹெல்ப்லைன் பங்கு. அதாவது நுகர்வோர் கல்வி அளிப்பதில் இந்த ஹெல்ப்லைன் ரொம்ப முக்கியமாக இருக்குது. இது தேசிய அளவில் ஹெல்ப்லைன் இருக்குது, அதே நேரத்தில் வந்து மாநில அளவுலையும் இருக்குது, மாவட்ட அளவுலையும் இந்த ஹெல்ப்லைன் ரொம்ப முக்கியத்துவம் பெற்று விளங்குது. அதுக்கு அடுத்ததாக வந்து நுகர்வோர் குறை தீர்ப்பு ஆணையம் ஒன்று இருக்குது. இந்த நுகர்வோர் குறை தீர்ப்பு ஆணையம் தான் வந்து தேசிய அளவில் இருக்குது, மாவட்ட அளவு, மாநில அளவில் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து மாவட்ட அளவில் இருக்குது. இப்போ நுகர்வோர் வந்து முதல்ல ஒரு தவறான பொருளை, ஒரு முறைகேடான ஒரு பொருளை, குறைபாடு உள்ள பொருளை வாங்கினாங்கன்னா முதல்ல அவங்க என்ன பண்ணணும்னா வந்து அந்த நிறுவனத்துக்கு தெரிவிக்கணும். நிறுவனம் வந்து தகுந்த நடவடிக்கை எடுக்கலை அப்படின்ற பட்சத்தில் இந்த நுகர்வோர் குறை தீர்ப்பு ஆணையத்தில் முறையிடணும். அது முதல்ல வந்து மாவட்ட அளவில் முறையிடணும், அதுக்கப்புறம் மாநில அளவில் முறையிடணும், அதுக்கப்புறம் தேசிய அளவில் குறை தீர்ப்பு ஆணையத்தில் முறையிடணும். இப்போ அந்த புகார் அளிக்கக்கூடிய பொருளோட மதிப்பு 1 கோடிக்குள்ளே இருந்ததுன்னா அது மாவட்ட அளவில் அந்த நுகர்வோர் வந்து முறையீடு செய்யலாம். இழப்பீடு வந்து 1 கோடிக்குள்ளே இருந்ததுன்னா, ஒரு நுகர்வோர் இழப்பீடு வந்து 1 கோடிக்குள்ளே கேட்டாங்க அந்த நிறுவனத்திலேருந்து, அப்போது மாவட்ட குறைதீர் ஆணையத்தில் நம்ம முறையீடு செய்யணும். அதே நேரத்தில் 1 கோடிக்கு மேலே 15 கோடிக்குள்ள இழப்பீடு கேட்டால் அது வந்து மாநில குறைதீர்வு ஆணையத்தில் முறையீடு செய்யணும். 15 கோடிக்கு மேலே இழப்பீடு இருந்ததுன்னா அது தேசிய குறைதீர்ப்பு ஆணையத்தில் முறையீடு செய்யணும். இதுதான் வந்து இது வந்து அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்வி. இது மாவட்ட குறைதீர்ப்பு ஆணையத்துடைய வரம்பு என்ன அப்படின்னா 1 கோடி, 1 கோடிக்குள்ளா. மாநில குறைதீர்ப்பு ஆணையத்துடைய வரம்பு என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா 1 கோடியிலிருந்து 15 கோடி வரையும். தேசிய குறைதீர்ப்பு ஆணையத்துடைய வரம்பு என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா 15 கோடிக்கு மேலே அப்படின்ற விவரத்தை நம்ம வந்து இதில் தெளிவாக சொல்லணும். இதுதான் வந்து முக்கியமாக இந்த நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான அம்சங்கள். ஒன்று மத்திய நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையத்தை ஏற்படுத்துகிறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து அதுக்கப்புறம் வந்து நுகர்வோர் பாதுகாப்பு கவுன்சில் ஏற்படுத்துகிறாங்க. இந்த கவுன்சில் வந்து தேசிய அளவில், மாநில அளவில், மாவட்ட அளவில் இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து நுகர்வோர் குறைதீர்ப்பு ஆணையங்களை ஏற்படுத்துகிறாங்க. அதாவது கோர்ட், அது ஆக்சுவலாக வந்து கோர்ட் மாதிரி நுகர்வோர் குறைதீர்ப்பு ஆணையங்கள், இதை தான் கேஸ் வந்து வரும், ஜட்ஜ்மெண்ட் இவங்க தான் கொடுப்பாங்க. அப்போது இது ஆணையங்கள் வந்து ஏற்படுத்துகிறாங்க. அதுவும் வந்து தேசிய அளவில், மாநில அளவில், மாவட்ட அளவில் ஏற்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறமும் வந்து ஹெல்ப்லைன், நுகர்வோர் ஹெல்ப்லைன், கன்சியூமர் ஹெல்ப்லைன் ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. அது தேசிய அளவில், மாவட்ட அளவில், மாநில அளவில் நுகர்வோர்கள் வந்து தங்களுடைய புகார்கள் அதை தெரிவிக்கிறதுக்கு அந்த ஹெல்ப்லைன் வந்து ஹெல்ப்லைனை பயன்படுத்தி பண்ணலாம். முன்னெல்லாம் வந்து நேரடியாக கொடுக்கணும்னு வந்து இப்போ எழுதி கொடுப்பாங்க. இப்போ வந்து ஆன்லைன்லேயே நம்மளுடைய புகாரை தெரிவிக்கலாம். அந்த மாதிரியான வழிவகைகள் இதில் செஞ்சுருக்கிறாங்க. இதனால் வந்து இந்த நுகர்வோர் பாதுகாப்பு இப்போ வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். மனித உரிமைகள் எப்படி முக்கியமோ, அதே மாதிரி நுகர்வோர் பாதுகாப்பு, நுகர்வோருடைய உரிமையும் முக்கியம். நுகர்வோருடைய உரிமையை நம்ம நிலைநாட்டணும்னா நுகர்வோர் பாதுகாப்பு ரொம்ப அவசியமாக இருக்குது. இதனால் இது வந்து இப்போ வந்து இந்தியாவில் பொறுத்தவரையும் வந்து நம்ம வந்து அதாவது நுகர்வோர் பாதுகாப்பு நாள், தேசிய நுகர்வோர் பாதுகாப்பு நாள் அப்படின்னு சொல்லிட்டு டிசம்பர் 24ஆம் தேதி கொண்டாடுறோம். தேசிய நுகர்வோர் பாதுகாப்பு நாள்னு சொல்லிட்டு. உலக அளவில் நுகர்வோர் பாதுகாப்பு நாளாக எப்போ கொண்டாடுறாங்கன்னா மார்ச் 15. டிசம்பர் 24 வந்து தேசிய நுகர்வோர் பாதுகாப்பு நாள். உலக நுகர்வோர் பாதுகாப்பு நாள் வந்து மார்ச் 15 வந்து கொண்டாடுறோம். இது வந்து போட்டித் தேர்வாளர்களுக்கு மிகவும் பயனுள்ள வகையில் அமையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.